ஹாய், எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பன்னீர் கிரேவி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பன்னீர் வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படின்னு பார்க்கலாமா? பன்னீர் வந்து நான் கட் பண்ணியே வாங்கியிருக்கேன். உங்களுக்கு முழுசாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கி என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து சாந்து ரெடி பண்ணுறதுக்காக வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பூண்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக கறி மசால் தூள், தாளிப்புக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு வந்து இதை வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்காக வதக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வந்து திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு கிரேவி வேணும் அப்படின்னா வெங்காயமும் தக்காளியும் அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் 3 தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அந்த கிரேவி நிறையா வேணும் அப்படின்னா தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குனா தான் கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. நிறையா போட வேணாம், சும்மா லைட்டாக கடுகு உளுந்து சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தாளிப்புக்காக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சோம்பு, 2 பட்டை, கிராம்பு, வாசனைக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறையா வேண்டாம். கொஞ்சமாக கருவேப்பில்லை அதையும் சேர்த்துட்டு நம்ம அடித்து வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி வதக்கி அடித்து வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்காக வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி வேணும் அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொதிக்க விடணும். அந்த மசாலா பொடியெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அந்த மசாலா பொடியோட பச்சை வாசனை போகணும்ல, அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அந்த பட்டாணியும் சேர்த்துக்கோங்க. நான் பட்டாணியை வந்து வதக்கி விடலை, ஏன்னா இது கொதியிலேயே அந்த பட்டாணி வந்து வெந்து வந்துடும். ரொம்ப பிஞ்சாக தான் இருந்தது, அதனால் அப்படியே பட்டாணியை வந்து சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கறி மசால் தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதி வரணும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்தளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக இந்த தேங்காயை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வெறும் தேங்காய் மட்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு முந்திரி வேணும் அப்படின்னா முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி வந்து முந்திரி வந்து சேர்க்கலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் முந்திரி வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தேங்காயை வந்து அரைச்சிட்டு வெறும் பால் மட்டும் எடுத்துக்கோங்க. வடிகட்டி பாலை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து தனியாக வச்சுருங்க. லாஸ்ட்டாக தான் நம்ம தேங்காய் பால் வந்து சேர்க்கணும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு கிரேவி வந்து ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொதிக்க விட்டுருக்கேன். நான் வந்து ஓரளவுக்கு தண்ணியாக தான் வச்சுருக்கேன் சப்பாத்திக்கு அப்படின்றனால. ஏன்னா நம்ம பன்னீர் போட்டுட்டு அதுக்கப்புறமா திரும்பி மூடி போட்டு கொதிக்க விடணும். அதனால் ஓரளவுக்கு இதாக இருக்கும்போது நீங்கள் பன்னீரை வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக வரவிட வேணாம். இந்த அளவு இருக்கும்போது நீங்கள் பன்னீரை வந்து சேர்த்துக்கோங்க. பன்னீரை வந்து நெய்யிலையோ ஆயில்லையோ ரோஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், எனக்கு அது வந்து செட் ஆகலை. அப்படியே சேர்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் நான் அப்படியே வந்து பன்னீரை வந்து சேர்த்துக்கிறேன். பன்னீர் போட்டதுக்கப்புறம் ரொம்ப கரண்டி விட்டு கலக்காதீங்க. லைட்டாக அப்படியே கிளறி விட்டிங்கனாலே போதும். இல்லைன்னா பன்னீர் வந்து உடைய ஆரம்பிச்சிரும், ஒரு மாதிரி எல்லாமே உடைய ஆரம்பிச்சிரும். அதனால் பன்னீர் போட்டு லைட்டாக மட்டும் கரண்டி வச்சு கலந்து விட்டாலே போதும். இப்போ பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சுருங்க, ஸ்டவ்வை வந்து ஆனில் வச்சிடாதீங்க. சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா இன்னுமே பேஸ்ட்டாகி வரும் உங்களுக்கு. அதாவது சாரி, கொஞ்சம் கிரேவியாக வரும். கிரேவியாக நல்லா திக்காக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நான் வந்து சப்பாத்திக்கு தான் ரெடி பண்ணுறேன். இது வந்து ஒயிட் ரைஸு, புரோட்டா எல்லாத்துக்குமே இந்த பன்னீர் கிரேவி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை இறக்கும் போது சேர்த்துக்கலாம். இங்கிட்டு வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிணைஞ்சு ரெடி பண்ணிட்டேன். சப்பாத்தி மாவு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம பிணைஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கிரேவி ரெடி ஆகிருக்கு அப்படின்னு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் பாலை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து இறக்கும்போது சேர்க்கணும். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் எல்லாமே போயிடும். எப்பயுமே எல்லா குழம்புக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே இறக்கிருங்க. அப்போ தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் பால் டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்த உடனேயுமே நம்ம கிரேவி வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க கிரேவியை வந்து. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு மிளகுத்தூள் வேணும் அப்படின்னா மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றனால மிளகுத்தூள் சேர்த்தா ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்றனால மிளகுத்தூள் வந்து சேர்க்கலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இறக்கும் போது மல்லித்தழை போட்டு நம்ம கிரேவியை வந்து இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இதை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் கடையில் வாங்குனீங்க அப்படின்னா சின்ன பாக்ஸே 150 ரூபாய் சொல்லுவாங்க. இதே நம்ம வீட்டில் வாங்கி ரெடி பண்ணணும் அப்படின்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான். கண்டிப்பாக உங்களோட வீட்லேயும் நீங்கள் பன்னீர் வாங்கி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். மிளகுத்தூள் வந்து இறக்க போகும்போது அப்படியே மிளகுத்தூள் சேர்த்து இறக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சப்பாத்தி பன்னீர் கிரேவி இதுதான். கண்டிப்பாக நீங்களும் உங்களோட வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசை வரும். என்னோடய பசங்க பார்த்தீங்க அப்படின்னா எப்போம்மா ரெடி ஆகும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ட ஒரு ஃபீல் வரும். எனக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பன்னீர் கிரேவி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மாதத்தில் 2 நாள் இந்த வந்து வச்சுருவேன். சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு சமையலோடு நம்ம வந்து பார்க்கலாம். Okay, bye.